வணக்கம் மக்களே, ஸ்டாக் நியூஸில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐடிசி ஹோட்டலில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். ITC Hotel வந்து புதுசாக ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, welcome hotel Jabalpur அப்படிங்கிற ஒரு நேமில். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக டயர் த்ரீ டயர் டூ இந்த சிட்டிஸில் அவங்களோட ப்ரெசன்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறது தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது டிமெர்ஜருக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்து இருக்க போகுது. இந்த welcome hotel ஜபல்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ரூம்ஸும் பதினஞ்சாயிரம் square feet indoor and outdoor ஸ்பேஸும் இருக்க போகுது. ஸோ இந்த ஸ்பேஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வெட்டிங் அண்டு கார்பரேட் ஈவெண்ட்டுக்காக வந்து அவங்க வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா டைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்க போகுது. இதில் வந்து மெயினாக அவங்க வந்து welcome cafe, Rewa, tough and co plus வந்து ட்ரெடிஷ்னல் லோக்கலாக கிடைக்கக்கூடிய ஃபுட்ஸ் இது எல்லாமே வந்து welcome ஆஃபராக வந்து அவங்க ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிமெர்ஜர் பிளான்ங்கிறது வந்து ஜனவரி ஒன்லேருந்து வந்து நடக்க போகுது. ஸோ ஜனவரி ஒன்லேருந்து ஐடிசி ஹோட்டலில் ஐடிசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது சதவீதமான ஷேர்ஸ் வந்து அவங்க வந்து ஹோல்ட் பண்ணிடுவாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஷேர்ஸ்லாம் வந்து ஷேர் ஹோல்டருக்கு எல்லாருமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்ட ஷேருங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஆறுலேருந்து மார்க்கெட்டில் வந்து லிஸ்ட் ஆகும். ஸோ ஜனவரி ஆறு தான் வந்து அவங்க அவங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் ITC Hotel ஷேர், அதாவது பத்து ஐடிசி ஷேருக்கு ஒரு ஐடிசி ஹோட்டலுங்கிற ஷேர் விகிதத்தில் வந்து நம்ம டிமேட் அக்கௌண்ட்ல வந்து ஜனவரி ஆறாம் தேதியில வந்து கிரெடிட் ஆகும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா Yes Bank. இந்த பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த பேங்க் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாகவே நல்லா ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்குது. ஸோ ரீசெண்டாக ஒரு நல்ல ஒரு ரெக்கவர் கொடுத்து நல்ல ஒரு மூவ்மெண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்திருக்கக்கூடிய அப்டேட் என்னங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு நானூறு நியூ பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க அடுத்து வரக்கூடிய ஒரு அஞ்சு வருஷங்களில். மெயினாக வந்து இவங்களோட டெபாசிட் குரோத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து இவங்க பார்க்குறாங்க. ஃபிசிக்கல் லொக்கேஷன் ப்ளஸ் வந்து டிஜிட்டல் சர்வீசஸ் இதெல்லாம் வந்து கஸ்டமர்ஸை வந்து நல்லா என்கேஜ்மெண்ட்டாக வச்சுக்குங்கிறத வந்து அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட டெபாசிட் க்ரோத்துங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கிரெடிட் க்ரோத்தை விட நல்லாவே இருக்குது. ஸோ அவங்க கடன் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டை விட அவங்க டெபாசிட் அமௌண்ட்டுங்கிறது அவங்க பேங்க்ல வந்து நல்லாவே மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல சைன் இந்த பேங்க்குக்கு. ஏன்னா இந்த பேங்க் வந்து ஆர்பிஐ வந்து சில இஷ்யூஸ்னால வந்து இந்த பேங்க்ல நிறைய பிளாக் மார்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ கடன் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டு இந்த பேங்க்கை வந்து கவர்மெண்டே வந்து அண்டர்டேக்கிங் பண்ணிருச்சு ஒரு ஃபோர் இயர்ஸ் பிஃபோர் வந்து. ஸோ ஆர்பிஐயோட கண்ட்ரோலில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இப்போ ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோர் தான் பார்த்தீங்க அப்படின்னா இது இண்டிவிஜுவலாக வந்து அவங்க செயல்பட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆர்பிஐ கொடுத்துருந்தாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து இந்த பேங்க் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் இருக்குது. பட் இந்த இவங்களோட டெபாசிட் க்ரோத்தை மெயின்டைன் பண்ணுறங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல சைனாக தான் இருக்குது. ப்ளஸ் அவங்க வந்து ஒரு நானூறு பிரான்ச்சஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துங்கிறதுமே ஒரு நல்ல ஒரு நியூஸாக தான் இருக்குது. ப்ளஸ் லோன் ரெக்கவரிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஐயாயிரம் கோடி அளவுக்கான டார்கெட்டை வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த டார்கெட்டில் வந்து ஒரு ஐம்பது சதவீதமான டார்கெட்டை ஆல்ரெடி இவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபைனான்சியல் இயரில். ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டையும் இவங்க ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவாங்க. அதை விட தாண்டி அதிகமாக போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத மாதிரி தான் வந்து அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ இந்த காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாக் வந்து ஃபர்தராக வந்து ஒரு ரேலி ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து இப்போதைக்கு ஒரு லோ ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் இந்த பேங்க்ல இருக்கக்கூடிய நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நிறைய இருக்குது. ஸோ ஃபர்தராக இது வந்து இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Adhani ப்ளஸ் வந்து கொச்சின் ஷிப்யார்டு இந்த கம்பெனி ரிலேட்டடாக வந்துருக்கக்கூடிய ஒரு update. Adani port and special economic zone limited, அதாவது ஏபிஎஸ்இசட் அப்படிம்பாங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான ஆர்டர் வந்து கொச்சின் ஷிப்யார்டுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது டக்ஸ் அப்படிம்பாங்க. டக்ஸுங்கிறதுங்கிறது ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஷிப்பு வந்து மூவ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு, அதாவது சின்ன படகுன்னு சொல்லுவாங்க, இதுதான் வந்து டக்ஸ் அப்படிம்பாங்க. இது வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எழுபது டன் அளவுக்கு புல் பண்ணக்கூடிய டக்ஸை வந்து கொச்சின் ஷிப்யார்ட்டை வந்து இவங்க ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க ஒரு நானூற்றம்பது கோடிக்கு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு சிக்னிஃபிகண்டான ஆர்டராக வந்து பார்க்கப்படுது. இதோட டெலிவரி டேட்டுங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மே இந்த பீரியடுக்குள்ளே வந்து இவங்க ஆர்டர் பண்ண இந்த டக்ட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா வந்து இவங்களுக்கு டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் போர்ட் வந்து ஒரு சேஃப் அண்டு எஃபெக்டிவ் போர்ட்டாக வந்து இருக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அதானியோட ஸ்டாக் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா அப்படிங்கிற ஒரு லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து zero point four eight percentage அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. கொச்சின் ஷிப்யார்டோட ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு சதவீதம் அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொன்று அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெல்ஸ்பன் கார்பரேஷன் லிமிடெட் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். வெல்ஸ்பன் கார்பரேஷன் லிமிடெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கான்ட்ராக்ட் வந்து கிடைச்சிருக்குது. இவங்களோட அசோசியேட் கம்பெனியான East Pipe Integrated Company for Industries, அதாவது இபிஐசி அப்படிம்பாங்க. இந்த கம்பெனி மூலமாக வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஆர்டர் வந்து கிடைச்சிருக்குது. இந்த இபிஐசி கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் கான்ட்ராக்ட் வந்து இவங்களுக்கு வேற வேற கம்பெனிகள் வந்து கிடைச்சிருக்குது. இதோட வேல்யூன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஏஆர்ல ஐம்பத்தேழு மில்லியன் அப்படிங்கிற ஒரு லெவலில் இருக்குது. அப்ராக்சிமேட்டாக இந்தியன் ருபியில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது கோடியாக வந்து இருக்குது. இது வந்து மெயினாக manufacturing and supply of steel pipe தான் வந்து இந்த கான்ட்ராக்ட் நோட்டில் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த கான்ட்ராக்டோட ஸ்பேனுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மாசமா இருக்க போகுது. இது ஃபினான்ஷியலாக வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இம்பாக்டை கொடுக்கும். ப்ளஸ் வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு காலண்டர் இயர்ல கியூ ஒன் அண்ட் கியூ டூவோட ஏர்னிங் ரிப்போர்ட்ல ஒரு நல்ல ஒரு ஃபினான்ஷியல் இம்பாக்டை கொடுக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட் நோட்டாக வந்து இது இருக்க போகுது இந்த வில்ஸ்மன் கார்பரேஷன் லிமிடெடுக்கு. இந்த இபிஐசி கம்பெனியோட பேக்ரவுண்ட் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஹெலிக்கல் சப்மரீன் ஆர்க் வெல்டிங் இதுதான் வந்து இவங்களோட ஒரு ஸ்பெஷலைஸ்டு இருக்குது. ஒரு லீடிங் சப்ளையராக வந்து கேஎஸ்ஏ மார்க்கெட்டில் வந்து இவங்க பார்க்கப்படுறாங்க. ஒரு ஃபுல்லி இன்டகிரேட்டட் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் வச்சிருக்கிறனால தான் வந்து ஸ்பெஷலைஸ்டு விஷயத்தை வந்து அவங்களால பண்ண முடியுது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Adhani இந்த கம்பெனியில் வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். Adhani என்டர்பிரைசஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அக்விசிஷன் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க கன்டினியூஸாக வந்து. அதை தொடர்ந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிசி அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து இவங்க அக்விசிஷன் பண்ணியிருக்கிறாங்க, இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஸ்டாக்ஸ். இது மூலமாக வந்து இவங்களோட இது ஃபுல்லி ஓன்டு சப்சிடரியாக வந்து இந்த கம்பெனி வந்து மாறி இருக்குது. மெயினாக இந்த அக்விசிஷன் எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட மைனிங் ஆப்ரேஷன்ஸ் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக வந்து இந்த அக்விசிஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஃபினான்சியல் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இயர் ஆன் இயரில் அறுநூத்தி அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ரெவன்யூங்கிறது வந்து பதினாறு பர்சன்டேஜ் அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு கோடியா வந்து இருக்குது. ரீசெண்டாக இவங்க பண்ண வேற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு புள்ளி எட்டு சதவீதம் அளவுக்கான ஸ்டாக் அக்விசிஷன் வந்து ஏர்வொர்க்ஸ் இந்தியா அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஒரு நானூறு கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த அக்விசிஷன் வந்து பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. இது மூலமா வந்து அவங்க எம்ஆர்ஓ செக்டார்ல வந்து இருபத்தேழு சிட்டிஸில் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Ultratech and Star cement இந்த கம்பெனிகள் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். Ultratech பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக தான் வந்து இந்தியா சிமெண்ட்ஸ்ல வந்து ஒரு அக்விசிஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபுல் ஓன்டு கம்பெனியாக வந்து அது மாறி இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலான ஸ்டாக்ஸ் வந்து அவங்க ஹோல்ட் பண்ணுறது மூலமா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Star cement இதுங்களை வந்து இவங்க எட்டு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மூலமா இந்த கம்பெனிலையுமே வந்து இவங்களோட அக்குமுலேஷனுங்கிறது கன்டினியூஸாக இருக்க போகுது. இதோட டோட்டல் வேல்யூன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூற்றி ஐம்பத்தோரு கோடியாக வந்து இருக்குது. இவங்க பர்ச்சேஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி ஏழு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து மேக்ஸிமம் ப்ரைஸான இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் வந்து இவங்க பை பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவோட சிமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா க்ரோத்துங்கிறது மூணு புள்ளி ஒன்பது ஆறு பில்லியன் டன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தது வந்து அஞ்சு புள்ளி ஒன்பது ஒன்பது பில்லியன் டன்னா வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து இருக்குது. சிஏஜிஆர் க்ரோத்துன்னு பார்க்கும்போது ஃபோர் பாயிண்ட் செவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு காலகட்டத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து இது வரைக்கும் வந்து இரநூத்தி பத்து பெரிய சிமெண்ட் பிளான்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. சிக்னிஃபிகண்ட் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சவுத் இந்தியாவில் முப்பத்தி ரெண்டு சதவீதமும் நார்த் இந்தியாவில் இருபது சதவீதமும் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. டோட்டல் கான்ட்ரிபியூஷனில் வந்து முந்நூற்றி எழுபத்தி நாலு மில்லியன் டன்னாக வந்து இருக்குது ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி எட்டு மூணு சதவீதமாக வந்து இயர் ஆன் இயர்ல வந்து க்ரோத்தாக வந்து பார்க்கப்படும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Gensol இந்த கம்பெனியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு அப்டேட், Gensol இன்ஜினியரிங் லிமிடெட். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்ட்ராக்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. மேஜரான ஒரு கான்ட்ராக்ட். ரினியூவபிள் எனர்ஜியில் இது ஒரு மைல் ஸ்டோனாக வந்து பார்க்கப்படுது. இந்த கம்பெனி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி அளவுக்கான கான்ட்ராக்ட் வந்து என்டிபிசி ரினியூவபிள் எனர்ஜி லிமிடெட்லேருந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இரநூத்தி இருபத்தி அஞ்சு மெகாவாட் கிரிட் கனெக்ஷன் சோலார் ப்ராஜெக்ட்டுக்காக இது கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் டீட்டெயில்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இபிசி பேசிஸில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஜிஎஸ்இசிஎல் வந்து பண்ண போகிறாங்க. குஜராத்தில் இரநூத்தி இருபத்தஞ்சு மெகாவாட்டுக்கான ஒரு ஏசி சோலார் கெப்பாசிட்டியை வந்து பண்ண போகிறாங்க.
இந்த ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு வந்து நாலு புள்ளி மூணு சதவீதம் அளவுக்கு விழுந்து எழுநூத்தி பதினஞ்சு அப்படிங்கிற ஒரு க்ளோசிங் வந்து பார்த்துருக்குது. இது இந்த மாசத்துல வந்து பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் அளவுக்கு வந்து ஃபால் ஆயிருக்குது. ஸோ ஆஃப்டர் இந்த ஆர்டருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒரு ட்ரேடிங் செஷனில் இந்த ஸ்டாக் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ என்டிபிசி வந்து கண்டிப்பாக வந்து நிறைய அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு பத்தாயிரம் கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து வேரியஸ் கம்பெனிகளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு வகையில தான் வந்து இந்த கம்பெனிக்கு இந்த ஆர்டருங்கிறது வந்து கிடைச்சிருக்குது. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து நிறைய கம்பெனிகள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இந்த அப்டேட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.